பூம்புகார் நகரத்து புகழும் பெருமையும் யாராலும் மூழ்கடிக்கப்பட முடியாதவை. அண்ணன் செங்குட்டுவன் இருக்க தம்பிக்குத்தான் பட்டமென்று நிமித்திகன் கூறிய ஆரூடத்தை பொய்யாக்குவதற்காக துறவறம் பூண்ட சேர இளவல் செந்தமிழ் வித்தகர் இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரம் இருக்கும் வரையில் பூம்புகாரின் புகழும் மதுரையின் மாண்பும் வஞ்சியின் வீரமும் பொதுவாக தமிழகத்தின் செழிப்பும் சிறப்பும் தாழாது தாழாது தாழாது. தமிழ்த்துறவி இளங்கோவடிகள் சித்தரித்த கண்ணகியும் கோவலனும் கனிமொழியாள் மாதவியும் இதோ நம் எதிரே நின்று எமை மீண்டும் தமிழகத்தில் எழிலுருவாய் உலவ விடுக என கட்டளையிடுகிறார்கள். நீதிக்கு உயிர் தந்த நெடுஞ்செழிய பாண்டியனும் இமயம் சென்று கண்ணகிக்கு சிலை வடிக்க கல் கொணர்ந்த வீர செங்குட்டுவனும் தமிழரின் புகழை எத்தனை முறை பாடினாலும் தெவிட்டாது தெவிட்டாது என உரைக்கின்றார்கள். தமிழ் மீதுள்ள அன்பால், பற்றால், பாசத்தால் தமிழ் காத்து தமிழரின் நலங்காக்கும் தொண்டர்க்கு தொண்டனாகிய நான் மனங்கமழும் தமிழே, மனங்கவரும் தாயே, இன்ப மொழியே, அன்பு விழியே, உயிரான தமிழே, உலகில் உயர்வான மொழியே, உன்னை போற்றி புகழ்வதன்றி வேறு பணி எனக்கில்லையே எனும் உற்சாக மிகுதியால் தித்திக்கும் தீந்தமிழ்ச் சாறெடுத்து கற்பனை தேன் கலந்து கன்னித்தமிழ் காவியமாம் பூம்புகார் எனும் திரை ஓவியத்தை உங்கள் முன் படைக்கின்றேன்.
கிமு 2ஆம் நூற்றாண்டு. பாண்டியன் அரண்மனை. மன்னன் வீற்றிருக்கும் கொலுமண்டபம். வாயிற் காப்பாளன் வந்து வணங்கினான். பழியோடு படரா பஞ்சவ வாழி. நம் வாயிலில் பெண்ணொருத்தி வந்து நிற்கிறாள். அவள் தீராத பகையும் சினமும் கொண்டவளாய் உள்ளாள். கணவனை இழந்தவள் கையில் ஒற்றைச் சிலம்புடன் நிற்கிறாள் என்றான் வாயிற்காப்பாளன். ஆரிய படைகடந்த நெடுஞ்செழியனுக்கு அங்கமெல்லாம் வியர்த்து போனது. கணவனை இழந்தவளுக்காய் மன்னன் கலங்க காரணம் என்ன? வெண்பனி உருகி ஓடும் கங்கையாற்றின் கரையெங்கும் விற்கொடிகள் காற்றில் விரைந்து கொண்டிருக்கின்றன. வெற்றி முரசுகள் விண்ணை பிளக்க வெற்றி திலகமிட்ட வீரர்களின் வெறியாட்டத்திற்கு மத்தியில் சேரன் செங்குட்டுவன் பொற்படை தெய்வம் கண்ணகிக்கு சிலையெடுக்க நீர்ப்படை செய்து கொண்டிருக்கிறான். தமிழர்களை வம்புக்கு இழுத்த கனக விஜயனின் தலைமேல் ஏற்றப்பட்ட கற்கள் கங்கை கரையிலிருந்து ஏறத்தாழ 2400 கிலோமீட்டர் தூரமுள்ள கடல் மட்டத்திலிருந்து 4386 அடி உயரம் உள்ள நெடுவேல் குன்றத்திற்கு கொண்டு வரப்படுகின்றன. அங்கு கண்ணகிக்கு கோயில் கட்டப்படுகிறது. கண்ணகிக்கு கோயில் கட்ட கங்கை கரையிலிருந்து கற்களா? அப்படியென்றால் கண்ணகி யார்?
தமிழ்நாட்டில் 24,710 பெண்கள் கண்ணகியின் பெயரை சூடியிருக்கிறார்கள் என்றால் அவளின் சிறப்பு எத்தகையது? மங்களதேவி கோயில் அமைந்திருக்கும் நெடுவேல் குன்றத்தில் இருந்து பூம்புகாருக்கு 430 கிலோமீட்டர் தொலைவு. வாருங்கள், அவளின் பூர்வீகத்தை தேடி நாமும் பூம்புகாருக்கு புறப்படுவோம். கடந்த 3000 வருடங்களாக பூதங்காத்த புதையல் போல் கடல் பூம்புகார் என போற்றப்படுகின்ற காவிரி பூம்பட்டினத்தை தன் மடியில் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறது. பூம்புகாரே உயிர்த்தெழு, உன்னில் உறங்கிக் கொண்டிருக்கும் நாவாய்களையும் கப்பல்களையும் தோணிகளையும் மீண்டும் காண வந்திருக்கிறோம். நீ தொலைத்துவிட்டு தேடிய கண்ணகியை தேடி வந்திருக்கிறோம், எழுந்து வா. அன்றொரு நாள் பூம்புகார் திரண்டு நிற்க மாசாத்துவான் மகன் கோவலனுக்கும் மாநாய்க்கன் மகள் கண்ணகிக்கும் இங்குதான் திருமணம் இனிதே நடந்தேறியது. மாசரு பொன்னே வலம்புரி முத்தே என கண்ணகியின் மேல் காதலில் விழுந்தான் கோவலன். இல்லறம் நல்லறமாய் நடந்து கொண்டிருந்தது. அப்போதுதான் வந்தது அந்த அறிவிப்பு. மாதவியின் அரங்கேற்றம், தலைக்கோழி விருதுக்கான தேர்வு. யானை மீது எடுத்து வரப்பட்டது தலைக்கோல். அரச பரிவாரங்கள் முன்னிலையில் அரங்கேறியது மாதவியின் அரங்கேற்றம். ஆர்ப்பரித்த கடலும் அலைமோதிய கூட்டமும் மாதவியின் அபிநயத்தில் மயங்கியே கிடந்தது. ஆயக்கலைகள் கற்றவள் அல்லவா, தலைக்கோலை தனதாக்கிக் கொண்டாள் மாதவி. இதுவரையிலும் எல்லாம் சுகமே. அன்று மாலை மாதவியை விலைபேச வீதிக்கு வந்தாள் மாதவியின் தாய் சித்திராபதி. அவள் கையில் இருந்ததோ அரங்கேற்றத்தில் மாதவிக்கு மன்னன் அணிவித்த மாலை. விலையோ 1000 என் களஞ்சு பொன். எவனொருவன் அந்த மாலையை விலை கொடுத்து வாங்குகிறானோ அவனுக்கே மாதவி உரிமை பொருளாகிறாள் என்பதே அறிவிப்பு. இது மாலையின் விலை மட்டுமல்ல, மாதவியின் விலையும் கூட. கோவலன் அந்த மாலையை, இல்லை இல்லை, தன்னுடைய ஊழ்வினையை விலை கொடுத்து வாங்கினான். மாலை மயங்கியது. மாதவியின் மயக்கத்தில் கோவலனும் மாதங்களை தொலைத்தான். கோவலன் மாதவியின் மயக்கத்தில் இருப்பதை அறிந்த கண்ணகி வருந்தினாள், துயருற்றாள். அவளின் வருத்தத்தை தீர்க்க வந்தது இந்திர விழா. சோழ மன்னன் முசுகுந்தனால் ஆரம்பிக்கப்பட்ட இந்திர விழா இம்முறையும் 28 நாட்கள் நடைபெற்றது. மாதவி 11 வகையான ஆடலில் மீண்டும் அரங்கத்தை அதிர வைத்தாள். இமயமலையில் இருந்து தன் காதலியுடன் வந்திருந்த விஞ்சையன் வீரன் ஒருவன் மாதவியின் சுழலில் சொக்கிப் போனதாக கோவலன் காதுபடவே மாதவியை புகழ்ந்தான்.
கோவலனுக்கோ அடிவயிற்றில் அமிலம் சுரந்தது. கானல் வரி பாடலில் கோவலனும் மாதவியும் முட்டி மோதிக்கொண்டார்கள். விளைவு, வழக்கம்போல் கோவலன் மாதவியை விட்டுவிட்டு கண்ணகியிடம் சென்று விட்டான். அவன் வெள்ளி முளைத்த பிறகும் வீட்டிற்கு வரவில்லை என்பதினால் இந்த உலகத்தின் முதல் காதல் கடிதத்தை தாழம்பூ மடலில் எழுதினாள் மாதவி. நறுமணங்களால் குளிப்பாட்டிய அந்த மடலை வசந்த மாலையிடம் கொடுத்து கோவலனிடம் தூது அனுப்பினாள் மாதவி. விதி விளையாடியது. உலகத்தின் முதல் காதல் கடிதம் பிரிக்கப்படாமலேயே திருப்பி அனுப்பப்பட்டது. கோவலன் கண்ணகியை அழைத்து கொண்டு மதுரைக்கு கிளம்பினான். மண்ணடி அறியா வண்ணச் சீரடியாள் புழுதி காட்டுக்குள் புகுந்து புறப்பட்டாள். பூம்புகாரிலிருந்து வாழ்வதற்காக மதுரைக்கு வந்தவளுக்கு கிடைத்த பரிசு மரணம். அவள் பரிமாறிய கடைசி உணவு செரிக்கும் முன்பே கோவலன் உயிர் பறிபோனது. வெகுண்டு எழுந்த கண்ணகி உடைத்த சிலம்பில் பாண்டியனோ உயிரை மாய்த்து கொண்டான். வெந்து தணிந்தது மதுரை. கண்ணகியின் சினம் தணிக்க மதுராபுரி தெய்வமே இறங்கி வந்தது. கண்ணகி மதுரையை துறந்தாள். நெடுவேல் குன்றம் ஏறினாள். வானவர் புடைசூழ வந்திறங்கினான் கோவலன். தெய்வமாய் மேலுலகம் வரை உயர்ந்து நின்றாள் கண்ணகி. மக்களை தேடி மலைவளம் காண வந்த சேரன் செங்குட்டுவனிடம் கண்ணகி தெய்வமாய் வானுலகம் சென்றதை மலைவாழ் மக்கள் கூற காப்பியம் எழுதும் பணி இளங்கோவடிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. இளங்கோவடிகளின் 20 வருட உழைப்பு சிலப்பதிகாரமாய் அரங்கேற்றப்பட்டது. கண்ணகி அரியணை ஏறினாள். பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அரும்பத உரையாசிரியர் சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுத அடியார்க்கு நல்லாரும் அவரை பின்தொடர்ந்தார். தமிழ் இலக்கியங்கள் நீருக்கும் நெருப்புக்கும் இரையாக உ.வே. சாமிநாத ஐயர் சிலப்பதிகாரத்தை மீட்டெடுத்து மீட்டுருவாக்கம் செய்தார். இது சிலப்பதிகாரம் கடந்து வந்த பாதை. பல யுகங்களுக்கு முன் குணவாயிற் கோட்டத்தில் அமர்ந்து இளங்கோ எழுதிய சிலப்பதிகாரத்திற்கு இன்று காவற்கோட்டத்தின் ஓய்வு பெற்ற அதிகாரி தஞ்சை கடம்பன்குடியைச் சேர்ந்த முனைவர் சி. ராஜமாணிக்கம் அவர்கள் உரை எழுதியுள்ளார். கொரோனா அச்சத்தில் உலகமே ஒளிந்து கொள்ள இவரோ சிலப்பதிகாரம் தொடர்பான புத்தகங்களை தேடி தேடி படிக்கலானார். அவரின் துணைநூற் பட்டியல் 39ஆக நீண்டு கொண்டே செல்கிறது.
இளங்கோவிற்கு பிறகு சிலப்பதிகாரத்தை எவரும் இவரைப் போல் இவ்வளவு சிலாகித்தது கிடையாது என்பதுதான் உண்மை. நெஞ்சுக்கு நீதி எழுதிய கலைஞரோ பூம்புகாரை திரைக்காவியமாய் உருவாக்கினார். திருக்குவளையில் பிறந்தவர் தமிழ் எனும் அமிழ்தை கடைக்கோடிக்கும் கொண்டு போய் சேர்த்தார். அந்த தாக்கம்தான் இவருக்கு தமிழின் மீது காதலை வளர்த்தது. அது செவ்வியல் நோக்கில் சிலப்பதிகாரமாய் இன்று உங்கள் முன்னால் வளர்ந்து நிற்கிறது. சிலப்பதிகாரத்தை இவர் தேர்வு செய்யவில்லை, கண்ணகியே இவரை தேர்வு செய்தாள் என்பது இந்நூலினை திறனாய்வு செய்த ஆன்றோர் பெருமக்களின் கருத்து. இயக்குனர் இமயம் திரு பாரதி ராஜா அவர்களின் வாழ்த்துரை. மாசறு பொன்னே மணியே முத்தே என இளங்கோ கொண்டாடிய கற்புக்கரசி கண்ணகியை மீண்டும் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் ஒரு செல்லுலாய்டு கவிதையாய். நூற்றாண்டுகள் கடந்தும் கண்ணகி பற்ற வைத்த நெருப்பு இன்னும் அடங்கவில்லை, உயிர்ப்போடுதான் இருக்கிறது என்பதை இவரின் எழுத்து நமக்கு உணர்த்தி இருப்பது இன்னும் சிறப்பு. தமிழகத்திலும் தமிழர்களின் வாழ்விலும் சிதைக்கப்பட்ட மறக்கப்பட்ட அறத்தினை மீண்டும் கொண்டு வந்து சேர்த்தமைக்காக இவரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். தமிழ்கூறும் நல் உலகிற்கு மாணிக்கமாய் கிடைத்திருக்கிறார் சி. ராஜமாணிக்கம். இவரை கொண்டாடி மகிழ்வோம். பலமுறை தேசிய விருது வென்ற பாசமிகு திரு வைரமுத்து அவர்கள் பன்னூர் பயிற்சியும் பரந்துபட்ட பேரறிவும் முன்னோர் தொன்மங்களும் முதுமொழியும் பண்பாட்டு கூறுகளும் வரலாற்றுச் சாரங்களும் இலக்கிய தோய்வும் இலக்கண மாண்பும் இந்நூலை செழுமைப்படுத்துவதில் வினைப்பட்டிருக்கின்றன என்பதை பணுவலெங்கும் பார்க்க முடிகிறது. ஒரு காக்கிச் சட்டைக்குள் இத்துணை காவியச் செப்பம் எங்ஙனம் வாய்த்தது என்று எண்ணி பார்க்கிறேன்.
அருமை தமிழ் நெஞ்சங்களே, விழாவிற்கு வந்திருக்கும் தமிழ் பெருமக்களே, மிகவும் சிறப்பான நாளாக ஐயா ராஜமாணிக்கனாரின் செவ்வியல் நோக்கில் சிலப்பதிகாரம் நூல் வெளியீட்டு பெரும் விழாவாக நடப்பதில் நான் மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். தமிழ் அறிஞர்கள் பலர் பல துறைகளிலே இருந்து வந்திருக்கின்றார்கள். வ.உ. சிதம்பரனார், மாயவரம் வேதநாயகம் போன்றவர்கள் வழக்குரைஞராக இருந்தவர்கள், தமிழ் அறிஞர்களாக எழுதினார்கள், நிறைய படைத்துள்ளார்கள். காவல்துறையில் பெரிய அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்று தமிழிலே முனைவர் பட்டம் பெற்று இந்த சிறந்த ஆராய்ச்சி நூலை பல ஆண்டுகள் எடுத்துக்கொண்டு சிறப்பாக ஆராய்ச்சி செய்து செவ்வியல் நோக்கில் சிலப்பதிகாரம் படைப்பை படைத்து தந்துள்ள ராஜமாணிக்கனாரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அந்த காலத்திலே பேரறிஞர் அண்ணா, குன்றக்குடி அடிகளார், நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்கள் பட்டிமன்றங்களிலே சிலப்பதிகாரத்தை பற்றி பேசுவார்கள். அதை கேட்டு தமிழ் உலகம் சிறப்பாக பாராட்டி மகிழ்ந்திருக்கின்றது.
இன்றைய காலகட்டத்திலே சங்க இலக்கியங்களையும் சிலப்பதிகாரத்தையும் பற்றி பேசுவதற்கு, எழுதுவதற்கு நிறைய தமிழர்கள் ஆர்வத்துடன் வருகின்றார்கள். ஆனால் ஒரு ஆராய்ச்சி நூலாக, அதுவும் செவ்வியல் நோக்கில் என்ற தலைப்பிலே இட்டு அதை பலரும் பாராட்டி எழுதியிருக்கின்றார்கள். அந்த நோக்கிலே சிலப்பதிகாரத்தின் அருமை பெருமைகளை சிறப்பாக நாம் அறிந்து கொள்ள உதவி செய்திருக்கிறார் என்று தான் நினைக்கின்றேன். சிலப்பதிகாரம் ஒரு பெரிய காப்பியம், நாடக காப்பியம். அதில் உள்ள நாடக நுணுக்கங்கள், இந்த காலத்து பெரிய அரங்குகளிலெல்லாம் இல்லாத திரை அமைப்புகளை எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்று மிகவும் சிறப்பாக எழுதியுள்ள இளங்கோவடிகளார் பெரிய நாடக துறையிலே வித்தகர் போல் எழுதியுள்ளார். கவிதைகள், வரிகள் ஆடலாகவும் பாடலாகவும் கானல் வரியிலே வருவதும், வழக்குரை காதையிலே ஒரு காவலரை பார்த்து வாயிலோயே வாயிலோயே என்று மரியாதையுடன் அழைத்து, அதே நேரத்திலே உள்ளே சென்று மன்னனை தேரா மன்னா என்று ஒருமையில் அழைக்கும் மன துணிவு அந்த காலத்து பெண்ணிற்கு இருந்தது என்பதை எண்ணி பார்க்கும் பொழுது நாம் பெருமையடையாமல் இருக்க முடியாது. இதையெல்லாம் ராஜமாணிக்கம் அவர்கள் மிகவும் சிறப்பாக வெளியே கொண்டு வந்து தமிழ் உலகத்திற்கு ஒரு அரும்பணியை செய்திருக்கின்றார். அவர் முனைவர் பட்டம் வாங்கி இவ்வளவு சிறப்பாக இந்த பணியிலே தலை சிறந்து எழுத்தாளராக பயணம் செய்ய தொடங்கியுள்ளதை நான் பாராட்டி மகிழ்கின்றேன்.
ஐயா ராஜமாணிக்கம் எங்களுக்கு பல ஆண்டுகளாக தெரியும், நம் உறவினர் கூட. இந்த செவ்வியல் நோக்கில் சிலப்பதிகாரம் புத்தகத்தை எழுதி நம்மளை எல்லாம் மகிழ்வித்திருக்கிறார். முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். மிக்க மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஐயா ராஜமாணிக்கம் இது போன்று சேவைகள் செய்து மென்மேலும் புகழ்பெற்று வாழ வாழ்த்துக்கள். நன்றி.
செவ்வியல் நோக்கில் சிலப்பதிகாரம் என்கிற நூல் வருகிற சனிக்கிழமை மே 24 தஞ்சையிலே வெளியீடு காண இருக்கிறது. அமைச்சர் பெருமக்கள், காவல்துறையினுடைய முன்னாள் இந்நாள் அதிகாரிகள், இலக்கிய ஆர்வலர்கள், இப்படி பல பிரமுகர்களும் கலந்து கொண்டு மிகச்சிறப்பானதொரு நூல் வெளியீடாக அது மலர இருக்கிறது. உள்ளபடியே மரியாதைக்குரிய முனைவர் சி. ராஜமாணிக்கனார் அவர்கள் காவல்துறையினுடைய அதிகாரி என்றாலும் நான் அவரை பார்க்கிற நோக்கு கோணம் என்னவென்று சொன்னால் சிலப்பதிகார காவலர் என்றே சொல்வேன். ஏனென்றால் முகநூலிலே அவர் வெளியிட்டு வந்த அந்த சிலப்பதிகார தொடரினை நான் படித்து என் கருத்துக்களையும் அங்கே சொல்வேன். நான் தீவிரமான வாசகன் என்று கூட சொல்வேன். அதில் எனக்கு பெருமை.
அவருடைய நுண்மான் நுழைபுலத்தினை வெளிப்படுத்துகின்ற ஒரு அருமையான நூலாக இது வெளிவருகிறது என்பது என்னை போன்ற இலக்கிய ஆர்வலர்களுக்கு மகிழ்ச்சி. சிங்கப்பூர் இலக்கிய ஆர்வலர்களின் சார்பிலே என்னுடைய வாழ்த்தினை, என்னுடைய வணக்கத்தினை, அன்பினை வெளிப்படுத்துகிறேன். இந்த நூல் வெளியீடு மிகச் சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன்.
பாசமிகு பேராசிரியர் திரு கலியபெருமாள் அவர்களோ 87 வயதில் நாடி நரம்புகள் நலிவுற்று படுத்த படுக்கையான என் ஓவா பிணிக்கு எது மூவா மருந்தாக இருக்க முடியும்? எனக்கான அருமருந்தை தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்தார் என் இளவல் ராஜமாணிக்கம். அவர் எழுதிய செவ்வியல் நோக்கில் சிலப்பதிகாரம் என்ற புத்தகத்தை என் கைகளில் ஏந்திய பொழுது நான் மீண்டும் உயிர்த்தெழுந்தேன். என் நாடி நரம்புகள் வலுப்பெற்று என் உடல் முழுவதிலும் புது ரத்தம் பாய்வதை நான் உணர்ந்தேன். என் கண்முன்னே காவிரி பூம்பட்டினம் உயிர் பெற்றது. கண்ணகியின் காற்சிலம்பு என்னை நோக்கி உருண்டு வந்தது. மதுரை எரித்த தீக்கடவுள் என் முன்னே எழுந்து நிற்பதா? விழுந்து கிடந்த நான் எழுந்து அமர்ந்தேன். ஆம், ஒரு புத்தகம் ஒருவனுக்கு உயிர் கொடுக்க முடியுமா என்பதற்கு நானே வாழும் சாட்சி என சிலாகிக்கிறார். உடல் பொருள் ஆவி முழுவதிலும் சிலப்பதிகாரத்தை சுமந்து நிற்கும் இந்நூல் ஆசிரியர் கண்ணகியும் இளங்கோவும் காவிரி பூம்பட்டினத்தில் இருந்து நெடுவேல் குன்றத்திற்கு நடந்து சென்ற 430 கிலோமீட்டர் தூரத்தையும் நடந்து பயின்று கடந்து சென்றுள்ளார் என்பதுதான் சிறப்பு. தாய் ஒருபோதும் தன் பிரசவ வலியை தன் குழந்தைகளுக்கு போதிப்பதில்லை. அதுபோல்தான் இந்நூலின் ஆசிரியரும் செவ்வியல் நோக்கில் சிலப்பதிகாரம் என்ற நூலினை உருவாக்க கடந்த 6 ஆண்டுகளாய் அவர் பட்ட வலிகளையும் வேதனைகளையும் யாருக்கும் கடத்துவது இல்லை. அவரை ஆட்கொண்ட கண்ணகி மீண்டும் வருகிறாள். வாருங்கள், கொண்டாடுவோம்.
பெண் மாதிரி என்பவர் வீட்டில் கண்ணகியும் கோவலனும் தங்கியிருக்காங்க. இந்த வீட்டில் இருந்து தான் காலையில் கோவலன் வந்து நான் போய் சிலம்பை வித்துட்டு வரேன்னு போனார், திரும்ப வரல. அப்போது ஒரு பெண் வந்து சொல்கிறா, அரண்மனையினுடைய சிலம்பை திருடிட்டதா கொலை கருதினர் அப்படின்னு சொல்கிறாங்க. கொலை செய்யப்பட்டான்னு சொல்லலை, எப்பவுமே ஒரு அவசரமாக சொல்லக்கூடாதுன்ட்டு கொலை கருதினர்னு அந்த அம்மா சொல்லுது. இங்கேருந்து தான் கடைசியாக கண்ணகி பதட்டத்தோட, கண்ணீரோட, கம்பளையோட, விரிந்த கூந்தலோட, ஆஹா கணவன் ஏதோ ஒரு தீமை நேர்ந்து விட்டதுன்னு இந்த வீட்டை விட்டு கிளம்பி சென்ற இடம் இந்த இடம். சிலப்பதிகார வரலாற்றில் முக்கியமான மைல்கல்லாக கருதப்படுகிறது கடைசி சிலம்பு ஏந்தல். கண்ணகியினுடைய வாழ்க்கையில் கணவன் இறந்ததை பார்க்குறாரு. இறந்த பிறகு அவர் வந்து மதுரையை எரிக்கிறாங்க. அப்படியே சேர நாட்டுக்கு போயிடுறாங்க. அந்த கடைசி சிலம்பேந்தல் என்ற பெயரை இந்த இடத்துக்கு சூட்டி இதை அரசு சார்பாக ஒரு நினைவிடமாக வைத்தால் அது தமிழருடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, கண்ணகியுடைய வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்த பெருமைக்கு நாம் உரிமையாகும்.
மாசரு பொன்னே வருக, மாசரு பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக, மாதவன் தங்காய் வருக, மணிரதமதில் உலவ வாசலில் இங்கே வருக. கோலமுகமும் குறுநகையும் குளிர்நிலவென நீல விழியும் பிறைநுதலும் விளங்கிடும் நீலியன சூழியன தமிழ் மறை தொழும் மாசரு பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக.
தெய்வம் இல்லாமலையா? On this auspicious occasion, we earnestly request our Honorable Chief Minister of Kerala, respected Vijay Pranay, conserve the temples, brought back the history into life, to the taking to the another generation, generation to India is strong because of this history, strong history of women and womenhood.
Yes. Womenhood.
Sure. Our Honorable Chief Minister of Kerala and Tamil Nadu will ensure that is our history is well kept. Thank you very much.
தமிழக அரசும் கேரளா அரசும் இணைந்து கண்ணகி கோவிலை புனரமைக்க நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இது திரு சி. ராஜமாணிக்கம் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு கிடைத்த வெற்றி.